Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நுரையீரல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நுரையீரல் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நுரையீரல் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். 4லேருந்து 5 விசில் வச்சுக்கலாம். இப்போது வேக வச்சு எடுத்ததை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடியாக ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கட் பண்ணி வச்சுருக்க நுரையீரலையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வாசனை போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான நுரையீரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான side dish recipe. Non veg lovers எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். சண்டே மார்னிங் எங்கள் வீட்டில் இதான் பிரேக்ஃபாஸ்ட். இட்லி நுரையீரல் குழம்பு, நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.